இன்றைய கால இளைஞர்கள் எப்பவுமே ஸ்மார்ட் போனுக்குள்ள முழுகி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இரவு பகல்னு பார்க்காம வீடியோ கேம் விளையாடுவதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. அப்படிதான் சீனாவின் ஃபுஜியான் மாகாணத்தை சேர்ந்த மாணவர் ஒருவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் மொபைல்ல கேம் விளையாடிட்டு வந்திருக்காரு. அதுவும் கழுத்தின் முன்பக்கம் சாய்ச்சபடி ஸ்மார்ட் போன் பயன்படுத்தியதுனால அவரது கழுத்து தமனிகள்ல ரத்த ஓட்டம் தடைப்பட்டு முதுகெலும்பு தமனிகள்ல ரத்த உறைவு ஏற்பட்டு பக்கவாதம் வந்திருக்கு. பிறகு உடனடியா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட அவருக்கு இரண்டு முறை மூளையில அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு ரத்த உறைவு அகற்றப்பட்டிருக்கு. அதாவது மூளை பக்கவாதம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, மூளைக்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்காம போகும்போது இது நடக்குது. ரத்த குழாய் அடைப்படுவதாலேயோ அல்லது மூளையில் ரத்த கசிவு ஏற்படுவதாலேயோ பக்கவாதம் ஏற்படவும் செய்யுது. சில சமயங்கள்ல மருத்துவர்கள் இதை செரிப்ரோ வாஸ்குலர் ஆக்சிடென்ட், பெருமூளை ரத்த குழாய் விபத்து அல்லது பிரெயின் அட்டாக், மூளை தாக்குதல்னு சொல்லுவாங்க. உலகளவுல இறப்பிற்கு இரண்டாவது முக்கிய காரணமாகவும் இந்த பக்கவாதமும் இருக்கு. நீண்ட நேரம் கழுத்தை குனிஞ்சு வைத்திருக்கும் டெக்ஸ்ட் நெக் என்ற மோசமான நிலைதான் பக்கவாதத்திற்கு காரணமாகவும் இருந்திருக்கு. உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கோ பக்கவாதம் ஏற்பட்டா, அதாவது ஸ்ட்ரோக் வந்தா உடனடியா அவசர மருத்துவ சேவைகளை தொடர்பு கொள்ளணும். பக்கவாதம் உயிருக்கு ரொம்பவே ஆபத்தானது. அதனால எவ்வளவு சீக்கிரம் ஒருவர் கண்டறியப்பட்டு சிகிச்சை பெறுகிறாரோ அவ்வளவு சீக்கிரம் உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீண்ட நேரம் செல்போன் பயன்படுத்துவதை தவிர்த்துக்கோங்க. இது பக்கவாதத்தை தடுப்பதோடு மட்டும் இல்லாம கண் பிரச்சனை, முதுகு வலி, சோர்வு போன்ற அனைத்திலிருந்தும் உங்களை பாதுகாக்கவும் செய்யும். அதிக நேரம் மொபைல் யூஸ் பண்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.